Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான மீல் மேக்கர் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மீல் மேக்கரை கொஞ்சம் கொதிக்க விடணும். இது ஒரு 10 to 15 minutes மாதிரி கொதிக்க விடுங்க. இந்த பாருங்கள், கொதித்து வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அதுக்கு பிறகு ஒரு பச்சை தண்ணியில் லைட்டாக அலசிட்டு நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டாக கட் பண்ணி தான் செஞ்சுருந்தேன். இப்போ இன்னொரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சமையலுக்கு தேவையான நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெயை விட கடலெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். அல்லது நெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் நம்ம இதில் கொஞ்சம் தேவையான அளவு வாசனைக்கு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஓரளவு எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம தேவையான அளவு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நான் ஒரு பெரிய பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இது கொஞ்சம் ரைஸ் அப்படிங்கிறனால ஒரு வெங்காயம் போட்டிருந்தேன். இதை நம்ம நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கணும். நல்லா இந்த எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இந்த வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட இந்த மாதிரி ஒரு சின்ன தக்காளியாக ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இதோடு சேர்த்துட்டு இதில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்குற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் ஆற விட்டதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. மசாலா மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு மசாலா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து சாதம் வந்து தனியாக சமைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தனியாக நம்ம சாதத்தை சமைச்சி வச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேர்க்கடலை விருப்பம்னா வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு சின்ன பீஸ் பட்டர் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரியிறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா கருவேப்பில் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். பச்சை மிளகாய் ஒரு முழு பச்சை மிளகாய் 2 வந்து கட் பண்ணாமல் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். தேவைன்னா நான் சேர்க்கல, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு மீல் மேக்கர் இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கு பிறகு இதில் உப்புத்தூள், மஞ்சள் தூள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருந்தேன், அது கலராக வாரதுக்காக. இப்போ நான் இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் தேவைன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பிரியாணி மிக்ஸ் தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம அந்த மசாலாவை மட்டும் போட்டு செஞ்சால் கூட போதும், நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக லேசாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இந்த உப்பு எல்லாம் சேர்றதுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த நேரத்தில் இந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் அந்த மசாலாவை ஒரு சுற்று சுற்றிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா இது நீங்கள் வந்து ரைஸுக்கு சப்பாத்திக்கெல்லாம் கூட சாப்பிடலாம். நம்ம வந்து இதில் வந்து இப்போ நம்ம மீல் மேக்கர் பிரியாணி செய்கிறது அப்படிங்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் மாதிரி வேக விடுங்க. வேக விட்டிங்கன்னா நல்லா அந்த மசாலாலாம் இதில் சேர்ந்துருக்கும்போது நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். நெய் விட்டதுக்கு பிறகு நம்ம சோறு, அதாவது சாதம் வந்து சமைச்சி வச்சுருப்போம். அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லா சாதத்துக்கெல்லாம் இந்த மசாலா போகிற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுவையான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆகிரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அந்த கிரேவியில் கொஞ்சம் கிரேவியை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அவசரத்துக்கு ரைஸை செஞ்சுட்டு அந்த கிரேவி மீல் மேக்கர் கிரேவியை நம்ம லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு அனுப்புனோம்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ரொம்ப விரும்பி ஈஸியாக சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி மீல் மேக்கர் ரைஸ் செஞ்சுட்டு அது கூட நீங்கள் அப்பளம் கூட பொரித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிப்ஸ் கூட வச்சு சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரியான ரெசிபிக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you friends, thank you.